உலகம் முழுவதும் உள்ள நிரஞ்சனா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் கொலுசின் ஓசை திருஷ்டியை விரட்டும் என்பதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். என்னங்க நீங்க எதுக்கு எடுத்தாலும் கண்டிஷ்டி கண்டிஷ்டின்னு சொல்றீங்கன்னு சொல்றீங்களா? என்ன செய்யறது? ஒருவரின் யோக ஜாதகத்தை எதுவுமே இல்லாம சாதாரணமான நிலையிலேயே வைத்திருப்பது தான் கண்டிஷ்டி. இறைவனாக இருந்தாலும் இறைவனுக்கும் கண்டிஷ்டி படாமல் இருக்க இறைவனின் கன்னத்தில் கருப்பு மை வைப்பார்கள். அதாவது திருவிழா காலத்தில் இறைவனின் கன்னத்தில் கருப்பு மை வைப்பார்கள். கண்டிஷ்டிக்கும் கொலுசுக்கும் என்ன சம்மந்தம் என்றால், பெண்களின் காலில் கொலுசு போட வேண்டும் என்று பெரியவர்கள் எழுதாத சட்டமாக வலியுறுத்தி கூறினார்கள். ஏன் தெரியுமா? கொலுசை காலில் அணிந்து நடக்கும் பொழுது அந்த சலங்கை ஒலி கண் திருஷ்டியை அண்டவிடாது. கொலுசின் ஒலியை கேட்ட கஜலட்சுமி ஆனந்தம் அடைந்து வாழ்க்கையை ஆனந்தமாக வைத்திருப்பார்களாம். கொலுசை வெள்ளியில்தான் அணிய வேண்டும், தங்கத்தில் கொலுசை அணியக்கூடாது. கண்ணகியும் கோப்பெருந்தேவியும் தங்கத்தால் சிலம்பை காலில் அணிந்ததால் தான் பிரச்சனையே உண்டானது. ஒரு கேள்வி எழலாம், தங்கத்திலும் வெள்ளியிலும் ஸ்ரீ மகாலட்சுமி இருப்பதாகத்தானே சாஸ்திரம் சொல்கிறது, அப்படி என்றால் வெள்ளை கொலுசிலும் ஸ்ரீ மகாலட்சுமி இருக்கிறாளே என்று சிலர் கேள்வி கேட்கலாம். தங்கத்தின் நிறம் மஞ்சள். ஜாதகத்தில் குரு பிராப்தம் இருந்தால்தான் திருமணமே நடக்கும். அதனால் தான் தங்கத்திலும் மஞ்சளிலும் மாங்கல்யத்தை அணிகின்றார்கள். மஞ்சள் குரு பகவானுக்கு பிடித்த நிறமும் கூட. அப்படிப்பட்ட தங்கத்தை காலில் அணிவது தவறு. வெள்ளியின் நிறம் வெள்ளை, அது சுக்கிரனின் ஆதிக்கம். சுக்கிரன் அசுர கிரகம். குரு பகவான் தேவர்களுக்கெல்லாம் குரு, சுக்கிரன் அசுரர்களுக்கெல்லாம் குரு. அதனால்தான் சுக்கிரனுக்குரிய வெள்ளியில் செய்த கொலுசை காலில் அணிந்தால் முகம் பொலிவு பெறும், உடல் வலிமை பெறும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhaktiplanet.com பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது நிரஞ்சனா. நன்றி, வணக்கம்.